உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலிவேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். தென்னாடுடைய sivan ஐ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அன்பு சார்ந்த பெருமக்களே, இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். எல்லாம் வல்ல ஈசன் உலகத்திற்கு படி அளக்கிற நாள் margali மாதம் தேய்பிறை அஷ்டமியாக மலர்கிறது. உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சிவபெருமான் படி அளக்கின்ற அந்த திருவிழாதான் அஷ்டமி பிரதட்சண சுவாமி புறப்பாடு. எனவே அந்த அடிப்படையிலே Madurai meenakshi சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலிலே ரிஷப வாகன சட்டத்தேர் உலாவாக இந்த திருவிழா பெருமையோடு கொண்டாடப்படுகிறது. இந்த படியளக்கும் திருநாளை பற்றிய ஒரு அற்புதமான வரலாற்று உண்மை உண்டு. ஒரு சமயம் பார்வதி தேவிக்கு மனதிலே ஒரு சந்தேகம் வந்து விட்டதாம். அனைத்து உயிர்களுக்கும் சிவபெருமான் உணவு அளிக்கிறாரா இல்லையா என்று மனதிற்குள்ளே கேள்வியை எழுப்பியவாறு இருந்தாளாம். கடைசியாக அதை சோதனை செய்து பார்த்து உண்மையை அறிந்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து அதன்படி ஒரு எறும்பை எடுத்து குவளைக்குள் போட்டு அடைத்து வைத்து விட்டாள் பார்வதி தேவி. சிவபெருமான் அன்றைய தினம் படியளக்க சென்று விட்டு திரும்பி வந்தாராம். அவரை இடைமறித்த பார்வதி, அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளப்பதாக கூறினீர்களே, இன்று அனைத்து உயிர்களுக்கும் படியளந்து முடித்து விட்டீர்களா? ஆம், அதில் உனக்கென்ன சந்தேகம்? சிவபெருமான் பதிலளித்தார். இன்று ஈசன் நம்மிடத்திலே வசமாக சிக்கிக் கொண்டார் என்று நினைத்த பார்வதி எறும்பை அடைத்து வைத்திருந்த குடுவையை எடுத்து வந்தாள். அந்த குடுவையை திறந்து பார்த்தபோது அதற்குள் இருந்த எறும்பு ஒரு அரிசியை சாப்பிட்டுக் கொண்டிருந்ததா. பார்வதி தேவிக்கு அதிர்ச்சி. சிவபெருமானையே மடக்க முடியுமா? அதனைத் தொடர்ந்து சிவபெருமானிடத்திலே பார்வதி மன்னிப்பை வேண்டினார். எல்லா ஜீவராசிகளுக்கும் ஏதோ ஒரு வழியிலே ஈசன் படி அளந்து விடுகின்றார். அதுதான் தேய்பிறை ashtami திதி. தர்மம் தலைகாக்கும் என்று சொல்வார்களே, அப்படி meenakshi அம்மனும் சுந்தரேஸ்வரர் பெருமானும் தேரிலே எழுந்தருளி வருகிறார்கள். அம்மனுடைய தேரையும் தேர்களை எல்லாம் பெண்கள் இழுத்து வருகின்ற அந்த அழகு காட்சியை பார்க்கலாம்.
ashtami sapparam புறப்பாட்டின் போது கோயில் நிலத்திலே விளைந்த நெல்மணிகள், அரிசி இவை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. Madurai யில் நடக்கின்ற விழாக்களிலே இது 7 வீதிகளிலே வலம் வரக்கூடிய ஒரு உன்னதமான விழா. மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள வெளி வீதியிலே உலா வருகிறது. குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கும் உணவளிக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே இறைவன் இந்த அற்புதத்தை செய்கிறார். எனவே இந்த சப்பரம் இருக்கிறது பாருங்கள், இதை பெண்களும் இழுப்பது தனிச்சிறப்பு. அது மாத்திரமல்லாமல் சாமி தரிசனம் வைந்துகிற பொழுது கீழே சிதறி கிடந்த அரிசியெல்லாம் கூடியிருந்த பக்தர்கள் எடுத்துக்கொண்டு வீடுகளுக்கு செல்வார்கள். திருவிழாவில் எடுக்கப்பட்ட அரிசியை வீட்டில் வைத்து வேண்டிக் கொண்டால் அல்ல அல்ல அன்னம் கிடைத்து பசி என்னும் நோய் ஒழியும் என்ற நம்பிக்கையை கடைபிடிப்பதற்காக இதை செய்கிறார்கள். ஆனால் இந்த ashtami சப்பரத்திற்கு பின்னாலே ஒரு நிச்சயமாக ஒரு சுவாரஸ்யமான எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி இருக்க வேண்டும் அல்லவா? ஒரு நாள் சிவபெருமானும் உமாதேவியாரும் ஏகாந்தமாக இருக்கிற சமயத்திலே தாய்க்கே உரிய கவலையோடு தேவி பேசுகிறாள். சுவாமி, இந்த உலகத்தில் தோன்றிய உயிர்கள் இறக்கும் வரை துன்பத்திற்கும் பாவத்திற்கும் ஆளாகும் நிலை மாற வழி இல்லையா? பிறப்பு இறப்பின்றி முக்தி அடையவும் பாவங்கள் நீங்கவும் ஒரு வழி சொல்லுங்களேன். தாய்க்கு உள்ள ஒரு நியாயமான ஆசை. அந்த சமயத்திலே உயிர்களுக்கெல்லாம் sivan ஆக இருக்கக்கூடிய சிவபெருமான் திரு ஆலவாய் என்று சொல்லப்படுகின்ற இந்த Madurai யினுடைய சிறப்பை சொல்லுகிறார். அதிலேதான் ashtami பிரதட்சணம் பற்றி தேவிக்கு விரிவாக விளக்குகிறார். Madurai யில் வாழ்ந்து ashtami பிரதட்சணம் செய்வோருக்கு இக பர துன்பம் நீங்கி முக்தி கிடைப்பது உறுதி என்று சொல்லுகின்றார். அதற்கு ஒரு கதையையும் சொல்லப்படுகிறது. Madurai மாவட்டத்திலே திருப்பரங்குன்றத்திற்கு அருகிலே இருக்கிற திருமங்கலம் என்கிற கிராமம். அங்கு ஆத்திரேய கோத்திரத்தைச் சேர்ந்த அந்தணர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். வேத நூல்களை கற்று கரை கண்டவர், மிகுந்த அறிவாளி, கடவுள் பக்தி மிக்கவர், பிராமண நியதிகளிலிருந்து வலுவாது வாழ்ந்தவர். இருந்தாலும் அவ்வப்பொழுது தீய வழிகளிலே பணம் சேர்ப்பவராக இருக்கிறார். அவரை கண்டு மக்கள் அஞ்சி ஒதுங்குவார்கள். அதே ஊரிலே மற்றொரு அந்தணர் இருந்தார். அவர் கத்தரிக்காய் தோட்டம் வைத்து அதில் விளைகிற கத்தரிக்காயெல்லாம் விற்று வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் கோயிலுக்கு சிவ தரிசனம் செய்ய வந்த அவரை முதலே சொன்ன அந்த அந்தணர் வாயில் வந்தபடியெல்லாம் பேசி உதைத்து சுவாமி தரிசனம் செய்ய விடாது விரட்டி விட்டுறார். இதனால் மனம் நொந்த கத்தரிக்காய் தோட்டம் வைத்திருக்கிற அந்தணர் பாண்டிய அரசனிடத்திலே போய் முறையிடுகின்றார். பாண்டிய மன்னர் உடனே, நீங்கள் ஏன் அப்படி செய்தீர்கள் என்று அந்த அந்தணரை பார்த்து கேட்க, அவர் உடனே, அரசே, கத்தரிக்காய் என்பது மாமிசத்திற்கு ஒப்பானது, அதை உண்பது பாவம். ஆதலால் அவரை நான் ஆலயத்திற்கு வரவிடாது உதைத்து விரட்டினேன். எல்லோரும் ஆச்சரியமடைந்தார்கள். அரசன் இதற்கு எப்படி தீர்வு கூறுவதென குழம்பி நின்றார். அந்த சமயத்திலே அகத்திய மாமுனிவர் அரசவைக்கு வருகிறார். பாண்டிய மன்னன் அவரை வணங்கி, குருதேவா, கத்தரிக்காய் பற்றிய வரலாற்றை சொல்லுங்கள். உடனே அகத்தியரும் அதை சொல்லுகிறார். முன்னொரு காலத்திலே வார்த்தாகன் என்கிற பெயருடைய ஒருவர் சிவபூஜை செய்து வந்தார். ஒரு நாள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து கொண்டிருந்த அந்த தருணத்திலே வைகுண்டத்திலிருந்து கருடாரூரராக விஷ்ணு வந்தார். வார்த்தாகனோ விஷ்ணுவை கவனிக்காது சிவபூஜையிலே மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறார். விஷ்ணு பகவான் கோபித்து வார்த்தாகனை கற்ப முடிவு வரையில் ஒரு செடியாக மாறும்படியும் அச்செடியில் உண்டாகும் காயும் சாப்பிட ஏற்றத்தகாது என்றும் சாபமிட்டு மறைந்தாராம். வார்த்தாகனோ தனக்கு ஏற்பட்ட சாபத்திற்கு பயந்து மேலும் சிவபூசனை அர்ச்சனை செய்கிறான். சிவபெருமான் தரிசனம் அளித்து, உன் பூஜையில் மகிழ்ந்தோ, ஸ்ரீ விஷ்ணுவினுடைய சாபத்திற்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம். உங்களது அந்த நாம சம்பந்தமான வார்த்தாக செடியில் விளையும் காயானது அது பிராமணர்கள் அந்தணர்கள் சாப்பிட ஏற்றது. உனது கரியின்றி எனக்கு செய்யும் பூஜை ஏற்புடையது ஆகாது. என் அன்பர்களுக்கு நீ விருப்பமுடையவன் ஆவாய் என வரமளித்தார். எனவே வார்த்தாக காயனப்படும் கத்திரிக்காய் சாப்பிடுவது தவறல்ல என்று உரைத்து அகத்தியர் காசிக்கு புறப்பட்டு விட்டாராம். வார்த்தாகன் விஷ்ணு பகவானை அவமதித்த காரணத்தினாலேதான் அவருக்கு உகந்த ஏகாதசி துவாதசி நாட்களிலே கத்தரிக்காய் சாப்பிடுவது பாவம் என்று சொல்லப்படுகிறது. உடனே பாண்டியன் அந்த வேத பிராமணனை சிறையில் அடைக்கிறார். கத்தரிக்காய் தோட்டம் போட்டு வளர்த்த பிராமணருக்கு தன தானியங்கள் கொடுத்து உபசரித்து அனுப்பி வைக்கிறார். சிறையில் அடைப்பட்ட பாவி என்று சொல்லப்படுகின்ற அந்த அந்தணர் பசியால் வாடி சில நாட்களிலே மரணமடைகிறார். Madurai என்பதிலே மரணமடைந்ததனாலே அருகில் சிந்தாமணி என்கிற கிராமத்திலே ஒரு இடையர் குலத்திலே மகனாக பிறக்கிறார். முன்வினை காரணமாக இப்பொழுதும் சில தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அன்னையானவள் முற்பிறவியில் சிறந்த சிவபக்தனாய் இருந்த காரணம் பற்றி அவனுக்கு திருவுள்ளம் கொள்வதற்கு முயற்சி எடுக்கிறார் சுந்தரேச பெருமான். meenakshi தேவியை நோக்கி, ஹே தேவி, பாவியாகிய அந்த அந்தணர் நல் காரியங்கள் செய்தவன் என்பதனாலே, முற்பிறவியிலே வேத பாராயணங்களை முறையாக செய்தவன் என்பதனாலே அவருக்கு முக்தி கொடுக்க வேண்டும். நீ பசு வடிவம் எடுத்து அவன் தோட்டத்திலே பயிரை மேய்வது போல செல். அவன் உன்னை அடிக்க துரத்தி வருவான். அப்பொழுது இந்த திருவாலவாய் என்று சொல்லப்படுகின்ற இந்த Madurai தலத்திலே இருக்கிற அனைத்து வீதிகளையும் சுற்றி நம்முடைய சந்நிதி அருகிலே வந்து அவனை இடபத்தின் பின் தள்ளிவிட்டு பசு உருவத்தை நீக்கிவிட்டு என் அருகில் வருவாய் என்று திருவாய் மலர்ந்தார். ஆலால சுந்தரியாக விளங்குகின்ற அன்னை meenakshi யும் சிவபெருமான் உள்ளபடி எல்லாம் செய்து முடித்தார். கீழே விழுந்த அவன் ஸ்தூல சரீரத்தை விட்டு சூக்கும சரீரத்தோடு மேல் உலகம் செல்கிறான். அங்கு அவனுக்கு பார்வதி உடனுறை பரமேஸ்வரனாக காட்சியளித்த எம்பெருமான், உன்னால் செய்யப்பட்ட அனைத்து பாவங்களும் கருணா சித்தத்தால் முற்றும் நீங்கி நீ சுத்தனாகிவிட்டாய். இனி நீ கையிலே வசிப்பாய். உனக்கு முக்தி கொடுத்த இந்த ashtami திருநாளிலே Madurai பொற்றாமரை குளத்தில் நீராடி நித்திய நியமங்களை நிறைவேற்றி மனதில் ஸ்ரீ meenakshi சுந்தரேஸ்வரரை தியானித்து ஸ்ரீ பஞ்சாட்சர ஜபத்தை வாயினால் ஓதிக்கொண்டு Madurai யில் 7 வீதிகள், வெளிவீதி, மாசி வீதி, ஆவணி வீதி, சித்திரை வீதி, ஆடி வீதி, சுவாமி சன்னதியில் இருக்கின்ற 2 வீதி, இந்த அனைத்து வீதிகளையும் பிரகாரங்களையும் வலம் வந்து ஆலயத்தில் எழுந்தருளி உள்ள மூர்த்திகளையும் தரிசித்து அவர்கள் சன்னதியிலே வணங்கி வீடு சென்று அவரவர் வசதிக்கு ஏற்ப நெய், தேன், தயிர் இவற்றோடு சிவ பக்தர்களாகிய சிவாச்சாரியார்களுக்கு போஜனம் செய்வித்து அவர்களது ஆசிகளை பெற்றால் அவர்களுக்கு முக்தியும் கைலாய வாசமும் கிட்டுவது உறுதி என்று சிவபெருமான் திருவாய் மலர்ந்த அற்புத வரலாறை அடியேன் உங்களுக்காக எடுத்து தந்திருக்கின்றேன். எனவே அன்பிற்கினிய பெருமக்களே, margali மாத சுக்லபட்ச ashtami திதியிலே நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அங்கு இருக்கின்ற சிவாலயத்திலே பிரதட்சணம் செய்ய வேண்டும். அவ்வாறு அந்த ஆலயத்தை சுற்றி வருவதன் மூலமாக ஒரு அடிக்கு ஒரு அசுவமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். அப்படி நீங்கள் வலம் வருகிற பொழுது எறும்பு புற்றுகளுக்கு அரிசி இட வேண்டும். அவ்வாறு செய்தால் லட்சம் அந்தணர்களுக்கு உணவு கொடுத்த அந்த பலனை நீங்கள் அடைவீர்கள். நீங்கள் எவ்வளவு பாவம் செய்தவராக இருந்தாலும் பரவாயில்லை, ashtami பிரதட்சணத்தினாலே நீங்கள் முக்தி அடையப் போகிறீர்கள். Madurai யிலே இருக்கக்கூடிய பெருமக்கள் கோயிலை சுற்றியுள்ள அந்த 7 வீதிகளை வலம் வருதல் அவசியம். முடியாத பெருமக்கள் ஆடி வீதியையே 7 முறை வலம் வர 7 வீதியும் வலம் செய்த பலனை அடையப் போகிறார்கள். யாராவது ஒரு சைவ சன்னியாசிக்கு அன்னதானம் செய்தால் எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமான் ஆலால சுந்தரி meenakshi திருவாக்கினாலேயே அன்னை meenakshi தேவியாருக்கு உரைத்து அந்த அத்தனை பலன்களும் நமக்கு கிடைக்கும். இதை ஸ்கந்த புராணம் மிக அற்புதமாக விவரித்து நமக்கு சொல்லுகிறது. எனவே இந்த அற்புதமான ashtami sapparam திருநாளிலே கோயில் நிலத்திலே விளைந்த நெல்மணிகள், அரிசி இவை பிரசாதமாக வழங்கப்பட இருக்கிறது. எனவே எல்லாம் வல்ல இறைவன் இந்த திரு ஆலவாய் என்று சொல்லப்படுகின்ற இந்த தலத்திலே நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். அந்த வகையிலே ashtami பிரதட்சணம் செய்கின்ற இந்த margali மாதம் இந்த தேய்பிறை ashtami திதியிலே சகல சௌபாக்கியங்களும் பெற்று எல்லாம் வல்ல இறைவனுடைய கைலை செல்கின்ற பாக்கியத்தையும் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் Madurai யிலே 7 வீதி நான் சொன்ன அந்த வீதிகளை சுற்றி வாருங்கள். முடியாதவர்கள் ஆடி வீதியை 7 முறை வலம் வந்து எல்லாம் வல்ல ஈசனும் எல்லாம் வல்ல அன்னை Meenakshi யினுடைய அருளையும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் இந்த margali மாதத்திலே வருகின்ற தேய்பிறை ashtami sapparam பார்க்கின்ற இந்த உன்னத நாள். இந்த உன்னத நாளிலே எல்லாம் வல்ல ஈசன் அனைத்து உயிர்களுக்கும் படியளக்குகின்ற அந்த அற்புத லீலை இந்த Madurai எம்பதியிலே திருவிழாவாக நடத்தப்படுகிறது. இதை கேட்பவர்கள், இந்த ashtami சப்பர புறப்பாட்டிலிருந்து உடன் வருபவர்கள், இதை பலருக்கும் பகிர்பவர்கள் பல ஆண்டு காலம் வாழ்வாங்கு வாழ்வார்கள். தென்னாடுடைய sivan ஐ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.